இப்போ முருக வழிபாடு தினந்தோறும் நாம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையில நாம பெரிய லெவலுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு மகத்துவமான வழிபாடு முருக வழிபாடு. மகத்துவமான தெய்வம் முருகப்பெருமான். அதாவது பிரம்மதேவர் நம்ம தலையில எழுதின எழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே சக்தி முருகப்பெருமானுக்கு உண்டு. நம்ம விதி எவ்வளவு மோசமா கூட அவர் எழுதியிருக்கட்டும், பிரம்மர் எழுதியிருக்கட்டும், அந்த தலையெழுத்தையே அழிச்சிட்டு நம்ம விதியை நல்ல விதமா மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். நல்ல தலையெழுத்தா நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தெய்வம். அதனால தினந்தோறும் முருக வழிபாடு செய்யுங்க, வேல்மாறல் படிங்க. நீங்க வேல்மாறல் படிக்க படிக்க உங்க தலை விதி நல்ல விதமாக மாற்றி அமைக்கப்படும். வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு நீங்க போயிருவீங்க. நம்ம வாழ்க்கையில அடிமட்டத்துல எவ்வளவு அடிமட்டத்துல இருந்தா கூட நீங்க வேல்மாறல் படிக்க படிக்க உங்க வாழ்க்கை பிரம்மாண்டமான வெற்றி அடையுங்கிறது ஒரு ஐதீகம், முன்னோர்களுடைய வாக்கும் அதுதான். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.